வணக்கம் நண்பர்களே, நான் doctor Thilothamai from Ammaiyappa homeo care. இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்மள நிறைய பேர் தோலில் ஏற்படுற பிப்பு, அரிப்பு, நமைச்சல் இந்த மாதிரி அறிகுறிகளுக்கு அன்னெசரியாக மெடிக்கல் ஷாப்பில் டேப்லெட்ஸ் அல்லது ஆயின்மெண்ட்ஸ்கள் வாங்கி பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த மாதிரி உங்களுடைய அறிகுறிகளுக்கு மட்டும் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனால அது ஒரு உங்களுக்கு தற்காலிகமான தீர்வை கொடுத்தாலும் பிறகு தோலில் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது போன்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நோய் அறிகுறிகளுக்கான மூல காரணங்களை கண்டறிஞ்சு தகுந்த சிகிச்சையை எடுத்துக்கிறது மூலமாக ஒரு முழுமையான தீர்வு பெறலாம். அப்படி உங்களுடைய நோய் அறிகுறிகளையும் அதற்கான மூல காரணத்தையும் சரியாக கண்டறிந்து சிறந்த முறையில் எங்களுடைய ஹோமியோபதி மருத்துவத்தில் சிகிச்சை அளிக்கிறோம். உங்களுடைய ஃபேமிலிஸில் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் இது மாதிரியான தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஹோமியோபதி கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க.